மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் மதுரை மாணவன் கார்த்திக் அகர்வால் JEE அட்வான்ஸ்டு 2024 தேர்வில் அதிக மதிப்பெண்ணுடன் அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் 597வது இடம் பெற்று தேர்ச்சி. தேர்வு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் AESL மதுரை மையத்தைச் சேர்ந்த மாணவன் கார்த்திக் அகர்வால் மதிப்புமிக்க JEE அட்வான்ஸ்டு 2024 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று அகில இந்திய தரவரிசைப் பட்டியலில் 597வது இடம் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளதை பெருமையுடன் அறிவிக்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க சாதனை மாணவனின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் AESL வழங்கிய உயர்தர பயிற்சிக்கு ஒரு சான்றாகும். தேர்வு முடிவுகளை ஐஐடி மெட்ராஸ் வெளியிட்டுள்ளது. கார்த்திக் அகர்வால், சாய் கிரிஷ், கனியமுதன், சஞ்சய் ராம், பிரித்வி சரண், பிரணவ், ஜிவிதேஷ், நிதிஷ் மணி, திவாகர், ஹரினிஷ் பிரதீப், விமல்நாத், அஷ்வந்த் பாலாஜி, யோஃபியா மற்றும் விசாகன் ஆகியோர் JEE தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களுக்கு பாராட்டு விழா நடந்தது. மாணவனின் சாதனைக்கு வாழ்த்து தெரிவித்த ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் AESL இன் முதன்மை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் தீரஜ் மிஸ்ரா, மாணவனின் முன்மாதிரியான சாதனைக்காக நாங்கள் வாழ்த்துகிறோம். மாணவனின் சாதனை அவரது கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பு மற்றும் பெற்றோரின் ஆதரவு ஆகியவற்றை பறைசாற்றுகிறது. மாணவனின் எதிர்கால முயற்சிகளில் சிறப்பாக அமைய நாங்கள் வாழ்த்துகிறோம் என்றார். JEE அட்வான்ஸ்டு ஆண்டுதோறும் ஐஐடிகளில் ஒன்றால் நடத்தப்படுகிறது. டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மாணவர்கள் கூடிக்கிட்டே வராங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களோட உழைப்பு மற்றும் மாணவர்களோட கடினமான உழைப்பு. இதுக்கு கிடைத்த வெற்றியாக தான் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 14 வருஷமாக ஐஐடிக்கு கோச்சிங் கொடுத்துருக்கோம். வருஷம் வருஷம் எங்களோட ரிசல்ட்ஸ் JEE அட்வான்ஸில் மேலும் மேலும் கூடுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பெற்றோரோட ஒத்துழைப்பும் மாணவர்களுக்கு மேலே எங்கள் மேலே இருக்க நம்பிக்கையும் தான் இந்த ரிசல்ட்ஸை கொடுக்கும். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.